வணக்கம் மக்களே, welcome to பழைய சோறும் தமிழர்களின் வரலாறும். இன்னைக்கு நாம kothavarangai Karakolambu எப்படி வைக்கிறதுங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அரை கிளாஸ் துவரம் பருப்பு எடுத்துட்டு அதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. நான் இந்த கிளாஸில் அரை கிளாஸ் எடுத்திருக்கேன் மக்களே. வறுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அடுத்தது ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸில் புளியை எடுத்து ஊற வச்சிருங்க. இப்போ அடுத்து கடாயை வச்சு எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையும் பூண்டையும் ஆட் பண்ணுறோம். நல்லா பொரியட்டும். இப்போ அடுத்து ஒரு பவுல் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் பொன்னிறமாக வணங்குற வரைக்கும் வணக்குங்க. இப்போ லைட்டாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்குவோம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ ரெண்டு சின்ன தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வணங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தக்காளி வணங்கிருச்சு மக்களே. இப்போது ஒரு கப்பு கொத்தவரங்காய் ஆட் பண்ணிக்கிறோம். காய் நல்லா வேகட்டும் மக்களே, மூடி வச்சு வேக வைக்கலாம். காய் ஓரளவுக்கு வணங்கிருச்சு மக்களே. இப்போது நான் வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் ரெண்டு ஸ்பூனு ஆட் பண்ணிக்கிறேன். குழம்புத்தூள் அரைக்காதவங்க ஆச்சி குழம்புத்தூளை யூஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகட்டும். பச்சை வாசனை இப்போ போயிடுச்சு. அடுத்து கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பத்து நிமிஷம் வரைக்கும் வேக வைக்கணும் மக்களே. பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு மக்களே. இப்போ நம்ம தண்ணியை ஆட் பண்ணிப்போம்.
நல்லா இப்போ கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது மக்களே. இப்போ நாம் துவரம்பருப்பு பொடியை ஆட் பண்ணிக்கலாம். துவரம்பருப்பை நல்லா கொர கொரப்பாகவே அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. துவரம்பருப்பு பொடி தான் இந்த குழம்போட டேஸ்ட்டே மக்களே. நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. அவ்வளோதான் மக்களே, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கொத்தவரங்காய் காரக்குழம்பு ரெடி. இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லியை லைட்டாக தூவி விட்டுக்கோங்க. நல்லா திக்னஸ் பாருங்கள் மக்களே, நல்லா சூப்பராக வந்துருச்சு. சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காரக்குழம்போட சூடான சாப்பாடும் அப்பளமும் பொரித்து சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.